ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கருவாடு வறுவல் தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் கருவாடை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டாவது வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு எண்ணெய் கடாயில் ஊற்றிக்கலாம். அடுத்து வெங்காயம் தக்காளி ரெண்டுத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. அடுத்து நம்ம கருவாடு சேர்த்துக்கலாம். கருவாடையும் நல்லா எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையானவே உப்பு சேர்த்துங்க. அடுத்து சில்லி பவுடர் சேர்த்துங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். லாஸ்ட்டாக சோம்புத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, கருவாடு வறுவல் ரெடி.